Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். காலில் மெட்டி அணியக்கூடிய திருமணமான பெண்கள் இந்த தவறை செய்தால் அந்த குடும்பத்துல கஷ்டமானது இருந்துகிட்டே இருக்குமா. என்ன தவறை செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய சாஸ்திரப்படி திருமணமான பெண்கள் எல்லோருமே காலில் கட்டாயமாக மெட்டி அணிந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விதிமுறை இருக்கு. அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நம்முடைய சாஸ்திரப்படி திருமணமான பெண்களுக்கு உரிய அடையாளமாக இது சொல்லப்படுகின்றது. திருமணமான பெண் உங்களை அடுத்த ஆடவர் தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு அடையாளமாகவே இந்த மெட்டியை நாம் பார்க்கிறோம். மெட்டியை வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி பராமரிக்க வேண்டும், அதை எவ்வாறெல்லாம் அணியக்கூடாது, எப்படி அணிய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு ஆன்மீக குறிப்பை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த மெட்டியை எப்படி அணிய வேண்டும்? காலில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கு அடுத்து உள்ள விரல்ல தான் மெட்டி அணிவோம். இன்னும் கட்டை விரலுக்கு அடுத்த விரல், அதற்கு அடுத்த விரல் என்று நிறைய மெட்டி போடுவது வழக்கமாகிருச்சு. மெட்டி போடுவதை பெண்கள் அழகுக்காக வழக்கமாகிவிட்டார்கள். எத்தனையோ வடிவத்திலையும் இந்த மெட்டி வந்துவிட்டது. ஆனால் அந்த காலத்துல இருந்த புழக்கத்துல இருக்கக்கூடிய உருட்டையான அந்த சாதாரண மெட்டியை பயன்படுத்துவதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மெட்டி போடும் பொழுது கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விரல்ல மட்டும்தான் மெட்டியை போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு பக்கத்துல இருக்கும் நடு விரலில் கூடுமானவரை மெட்டி போடுவதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் கால்கள்ல 2 விரல்கள்ல மெட்டி போடுவதை தவிர்த்து விடுங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு விரல்ல மட்டும்தான் மெட்டியை போட்டார்கள். ஏன்னா அந்த மெட்டி போடக்கூடிய விரல்ல இருக்கக்கூடிய நரம்பானது கர்ப்பப்பைக்கு தொடர்புடையது. அதனால திருமணம் ஆகக்கூடிய பெண்கள் மெட்டி போடும் பொழுது இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான எந்த விதமான நோய்களும் ஆட்படாமல் இருக்கும் அப்படின்றத நம்பிக்கையோட ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் இந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விரல்ல மெட்டி போடுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் நம் முன்னோர்கள். உருட்டையாக இருக்கக்கூடிய 2 மெட்டிகளை ஒன்றாக சேர்த்து அணிவது வீட்டிற்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். மெட்டியாக இருந்தாலும் சரி, கொலுசாக இருந்தாலும் சரி, அதிக அளவுல தேய்ந்து இருக்கக்கூடாது, அது குடும்பத்திற்கு ஆகாது என்று சொல்லப்படுகின்றது. மெட்டியை 6 மாதத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லை என்றால் வருடத்திற்கு ஒரு முறையாவது புதிதாக மெட்டியை வாங்கி மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போலதான் காலில் போட்டிருக்கக்கூடிய கொலுசும் ரொம்பவே தேய்ந்து அறுபடக்கூடிய நிலையில இருந்தால் அதை உடனே கலற்றி விட்டு மாற்றுவது நல்லது. மாற்றக்கூடிய வசதி இல்லை, இப்ப மாற்றக்கூடிய சூழல் இல்லை அப்படின்னா கூட அந்த மெட்டியையோ அல்லது அந்த கொலுசை காலிலேயே போட்டிருக்க கூடாது என்பதுதான் ஆன்மீக தகவல். பெண்கள் காலில் அணியும் மெட்டி வெள்ளியால் ஆனதாக இருக்க வேண்டும். தூய வெள்ளியால் அணியும் மெட்டி பெண்களின் கால் நரம்புகளுக்கு தூண்டுதலை கொடுத்து கர்ப்பப்பையில் இணையும் நரம்புகள் வழியே கருப்பைக்கு பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்பதால் இவ்வாறு தொன்று தொட்டு திருமணத்தின் பொழுது பெண்களுக்கு கணவனின் கையால் மெட்டி அணிவிக்கப்படுகின்றது. ஒரு பெண்ணுக்கு நெற்றியில் குங்குமமும் கழுத்தில் திருமாங்கல்யமும் காலில் மெட்டியும் திருமணத்திற்கு சாட்சியாக இருந்து வருகின்றது. இதில் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விசேஷ பலன்களை அந்த பெண்ணிற்கு கொடுக்கும். நெற்றியில் குங்குமம் இடுவதால் அப்பெண்ணை துர்சக்திகள் நெருங்குவது கிடையாது. கழுத்தில் அணியும் திருமாங்கல்யம் அந்த பெண்ணிற்கு வேலியாக அமைகின்றது. அதே போல காலில் அணியும் மெட்டி கருப்பை பிரச்சனைகளை சரி செய்வதுடன் உடலுக்கு குளிர்ச்சியையும் கொடுத்து உஷ்ணத்தை தணிக்கும் செயலையும் புரிகிறது. அதனாலதான் திருமணமான எல்லா பெண்களும் மெட்டி அணிவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதே போல இந்த மெட்டியானது வெள்ளியாலானதாக இருப்பது ரொம்பவே சிறப்பு. வெள்ளி சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு உலோகமாகும். ஒரு பெண்ணிடம் சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் சேர இரு கால் விரல்கள்லையும் கட்டை விரலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நான்காம் விரல்ல மெட்டி அணிய வேண்டும். அவரவரின் குடும்ப வழக்கத்திற்கு ஏற்ப அதன் எண்ணிக்கையையும் உருவமும் மாறுபடும். ஆனால் பொதுவாக 2 வளையங்களை போடுவது வழக்கம். அப்படி போடும் மெட்டியானது கால் நகத்திற்கு கீழே இருக்கும் மூட்டுக்கு மேலே தங்கியிருக்க வேண்டும். மெட்டி அதற்கு கீழ் செல்லக்கூடாது. பெண்கள் நடக்கும் பொழுது தரையில் மெட்டி உரச வேண்டும். இதுதான் சரியான மெட்டி அணியும் முறையாகும். இப்படி அணியும் மெட்டி தேய்ந்து விடுவதற்கு முன்னர் நாம் மாற்றிவிட வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகம் தேய்ந்த மெட்டியை போட்டிருக்க கூடாது. ஏன்னா அந்த மெட்டியால் செல்வமும் தேயும் என்கிறது நியதி. அதனால பெண்கள் கூடுமானவரை தேய்ந்த மெட்டியை போட்டிருக்காமல் வருடத்திற்கு 2 முறையோ அல்லது ஒரு முறையோ அந்த மெட்டியை மாற்றிக்கொள்வது சிறப்பு. எந்த ஒரு வீட்டில் பெண்களுடைய மெட்டியானது தேய்ந்து கொண்டே போகின்றதோ அந்த வீட்டுல மகிழ்ச்சியும் செல்வமும் குறைந்து கொண்டே போகுமா. சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளி என்கிற உலோகத்தால் மெட்டியும் காலில் கொலுசும் அணியும் பெண்களிடம் பணப்புழக்கமானது இருக்கும் என்கிறது ஐதீகம். காலில் கொலுசு அணியாமல் இருந்தால் குடும்பத்தில் பண வரவு குறையும். அதே போல தங்கம் போன்ற மற்ற உலோகங்களில் பெண்கள் காலில் மெட்டி அல்லது கொலுசு போடக்கூடாது. கால் கொலுசு எழுப்பும் ஒளியானது குடும்பத்தில் மங்கள ஒளியாக கருதப்படுகின்றது. இதனால் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலைத்திருக்க ஒவ்வொரு பெண்ணும் காலில் கொலுசு அணிய வேண்டும். முந்தைய காலங்களில் பெண்கள் நிறைய முத்துக்கள் வைத்த கொலுசை விரும்பி அணிவது உண்டு. ஆனா இன்றைய காலகட்டங்கள் நாம வெளியே வேலைக்கு போறதுனால பலருக்கும் இது பிடிப்பது கிடையாது. இதை தவிர்த்து விடுகின்றார்கள். இந்த அதிக சலங்கை வைத்த கொலுசுகளை இப்பொழுது யாருமே அணிவது கிடையாது. அதனால அதிக சத்தம் எழுப்பும் கொலுசு அணியும் பெண்களுக்கு மன உளைச்சல் என்பது குறைகின்றது. கொலுசு சத்தம் பெண்களை மட்டுமல்லாமல் அந்த ஒலியை கேட்கக்கூடிய ஆண்களையும் மன உளைச்சலில் இருந்து மீட்டு கொண்டு வருகின்றது. எனவே அதிக சத்தம் எழுப்பக்கூடிய கொலுசை வாங்கி அணிவது சிறப்பு. அது உங்கள் கணவருடைய நிம்மதியையும் மேலோங்கச் செய்யும். மேலும் குடும்பத்தில் சுக்கிர அருள் அதிகரித்து செல்வமும் வசதியும் பெருகும். அருந்ததி என்னும் நட்சத்திரத்தை பார்த்து கணவன் தன் மனைவியின் கால் விரல்கள்ல வெள்ளியால் செய்யப்பட்ட மெட்டியை போட்டு விடுவது ஒரு சம்பிரதாயம். இதனால் ஒருமித்த தம்பதியினராக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. மெட்டியை தங்கத்தில் அணியக்கூடாது. இப்படி அணியப்படும் மெட்டி விதவிதமான வடிவங்கள்ல இப்போது விற்பனைக்கு உள்ளது. இதற்காக பெண்கள் எல்லாவற்றையும் வாங்கி விதவிதமாக விரல்களில் அணிந்து கொள்கின்றார்கள். அது ரொம்பவே தவறான செயல். விருப்பம் போல் மெட்டியை பெண்கள் கண்டிப்பாக அணியக்கூடாது. அவர் அவர்களின் குல வழக்கப்படி எப்படியான மெட்டியை அணிந்து கொள்ள வேண்டுமோ அப்படியான மெட்டியை தான் கால் கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது விரல்ல அணிய வேண்டும். ஒரு சில பெண்கள் ஒன்றிற்கும் மேற்பட்ட விரல்கள்ல மெட்டி அணிந்திருப்பார்கள். அப்படி பெண்கள் அணிந்திருந்தால் அது கணவனுக்கு ஆபத்தை தேடித்தரும். அது மட்டுமல்லாமல் கணவருடைய ஆரோக்கியம் குறையும் என்பது ஒரு ஐதீகம். ஒரு விரலில் மட்டுமே பெண்கள் மெட்டி அணிவது சிறப்பு. 3 விரல்கள்ல மெட்டி அணிந்தால் அது கணவனுடைய ஆயுளுக்கு ஆபத்து என்கிறது சாஸ்திரம். மெட்டி அணியும் பொழுது விரலுக்கு நடுவே மெட்டி நிற்க வேண்டும். விரல் முழுவதும் உள்ளே சென்று விடக்கூடாது. எனவே உங்களுடைய கால் விரலுக்கு ஏற்ப சரியான அளவுகளில் மெட்டியை வாங்கி அணிய வேண்டும். அதே போல தேவையில்லாமல் மெட்டியை கலட்டி வைப்பது கூடாது. பெண்ணின் காலில் அணிந்திருக்கும் மெட்டியானது எப்பொழுதும் அணிந்தபடியே இருக்க வேண்டும். அவர்கள் நடக்கும் பொழுது தரையில் பட்டு எழும் மெட்டியின் ஓசையானது குடும்பத்தில் சுபிக்ஷத்தை கொடுக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால கூடுமான வரை கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விரல்ல மட்டும் அந்த உருட்டையாக இருக்கக்கூடிய மெட்டியை அணிந்து உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக வாழ்க்கையாக மாற உதவி செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.